Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahi Rabbil Alameen. Wassalatu wassalamu ala ashrafil anbiya'i wal mursaleen. Amma ba'd. அல் Quran ஐயும் நபி muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பின்பற்றி வாழும் மக்களை நாம் Muslim கள் என்று அழைக்கிறோம். Muslim மக்களான நாம் இன்று பல விதங்களில், பல பெயர்களில், பல வடிவங்களில் பிரிந்து இருப்பதை எங்கும் காண முடிகிறது. உதாரணத்துக்கு சவுதி அரேபியா, கத்தார், துருக்கி எனும் தேசிய எல்லை பிரிவுகள், குர்திஷ், பாஷ்தூன், தாவ்ரோத் எனும் இனப்பிரிவுகள், ஷாஃபி, ஹனஃபி, ஹம்பலி எனும் madhab பிரிவுகள், shia, சுன்னி, ஹவாரிஜ் எனும் கொள்கை பிரிவுகள், அஹ்லுல் hadees, அஹ்லுல் Quran எனும் உட்பிரிவுகள், பரேலவி, சலஃபி, தியோபந்தி எனும் நுண்பிரிவுகள், ஷாதிலியா, ஜீலானி, நக்ஷபந்தி எனும் சூஃபி பிரிவுகள் என பிரிவுகளின் எண்ணிக்கை முடிவில்லாமல் சென்று கொண்டே இருக்கிறது. இந்த பிரிவுகளால் ஒருவருக்கு ஒருவர் முரண்பட்டு வாக்குவாதங்களில் ஈடுபட்டு இறை நிராகரிப்பு பட்டங்களை பரிமாற்றிக்கொண்டு கடைசியாக ஆற்றல் இருக்கும் பிரிவுகள் சூழ்நிலை அமைந்துவிட்டால் இனப்படுகொலை செய்து கூட மற்ற பிரிவுகளை கருவறுக்க தயங்கியதில்லை. இதற்கு வரலாறே சாட்சி. இவற்றை வெளியில் இருந்து பார்க்கும் ஒருவர், அட, Islam ஒற்றுமையை பற்றி ஏதும் கற்றுத்தந்ததே இல்லை போல் இருக்கிறதே என்ற முடிவுக்கு வருகிறார். இந்த நபர் கூறியதைப் போல Islam த்தில் ஒற்றுமையை பற்றி ஏதும் கற்றுத்தரப்படவில்லையா? அல்லது பல பிரிவுகளை ஊக்கப்படுத்தும் வசனங்கள் அல் Quran இல் இருக்கின்றனவா? அல்லது பிரிவினைகளை தடுக்கும் எந்த கட்டளைகளும் அல் Quran இல் இல்லையா? உண்மை என்னவென்றால், இந்த கேள்விகளினால் இதயம்தான் வலிக்கிறது. காரணம் என்னவென்றால், Muslim கள் Islam எனும் ஒரே கொடியின் கீழ் ஒற்றுமையுடன் செயலாற்றவே கட்டளையிடப்பட்டிருக்கிறார்கள். வானத்தையும் பூமியையும் படைத்த Allah திருக்குர்ஆனில் கட்டளையிடுகிறான், நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து Allah வின் கயிற்றை இறுகப் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதில் பிரிந்தும் விடாதீர்கள். Allah வின் இந்த மாபெரும் கட்டளைக்கு பிறகும் Islam த்தில் பிரிவுகளை ஏற்படுத்தும் தைரியம் Muslim களுக்கு எங்கிருந்து கிடைத்தது? மேலும் இந்த பிரிவுகளின் புகழ் பாடி Allah வை சந்தோஷப்படுத்த முடியும் என்று சொன்னது யார்?
தீனுல் Islam த்தில் பிரிவுகளை ஏற்படுத்தும் மக்களை குறித்து Allah திருக்குர்ஆனில் என்ன கூறுகிறான் என்று பாருங்கள். எவர்கள் தங்களுடைய தீன் நெறியை துண்டு துண்டாக்கி பல்வேறு குழுக்களாய் பிரிந்து விட்டார்களோ அவர்களோடு நிச்சயமாக உமக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்கிறான். அதாவது தீனை பல பிரிவுகளாக பிரித்தவர்களுக்கும் muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று Allah அறிவிக்கிறான். இது எவ்வளவு பாரதூரமான வசனம் என்பதை உங்களால் உணர முடிகிறதா? இப்போது நம்மிடம் ஒருவர் இப்படி கேட்கிறார், Allah தீனில் எந்த பிரிவும் இருக்கக்கூடாது என்கிறான். அப்படியிருந்தும் முஸ்லிம்கள் ஏன் 7 அடிப்படைகளில் பிரிந்து போய் இருக்கிறார்கள்? முஸ்லிம்களின் குறிக்கோள் உண்மையில் Allah வை சந்தோஷப்படுத்துவதாக இருந்தால் அவனது கட்டளைகளை நிறைவேற்றுவது தானே நியாயம். முஸ்லிம்களுக்கு என்னதான் ஆனது? பதிலை சொல்கிறேன், நிதானமாக கேளுங்கள். நவீன கால Muslim பெருமக்கள் தேசிய எல்லை பிரிவுகள், இனப்பிரிவுகள், madhab பிரிவுகள், கொள்கை பிரிவுகள், உட்பிரிவுகள், நுண்பிரிவுகள், சூஃபி பிரிவுகள் என 7 அடிப்படைகளில் பிரிந்திருப்பதாக நாம் பார்த்து இருந்தோம். இப்போது இந்த 7 பிரிவுகளினதும் அடிப்படைகளையும் உண்மைத்தன்மையையும் மிக தெளிவாக பார்க்கப் போகிறோம். சரி, துவங்குவோம். தேசிய எல்லை பிரிவுகள் மற்றும் இனப்பிரிவுகள். இன்றைய உலகில் OIC எனப்படும் ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் எனும் அமைப்பில் 57 Muslim நாடுகள் இருக்கின்றன. இதில் 50 நாடுகள் Muslim பெரும்பான்மை நாடுகளாகும். இவர்கள் அனைவரும் முஸ்லிம்களாக இருந்தும் தங்களுக்கு இடையில் பிரிந்து போய் இருக்கிறார்கள். மட்டுமல்ல, இந்த அனைத்து நாடுகளும் Islam த்தை விட தங்களது தனிப்பட்ட அடையாளங்களுக்கே மிகவும் முன்னுரிமை தருகிறார்கள். நவீன முஸ்லிம்களின் இந்த தேசிய நடைமுறைகள் Islam த்தில் அங்கீகரிக்கப்பட்டதா என்பதை தெளிவாக பார்க்கலாம். Allah திருக்குர்ஆனில் கூறுகிறான், இறை நம்பிக்கையாளர்கள் ஒருவர் மற்றவருக்கு சகோதரர் ஆவார். அதாவது Islam த்தில் அனைத்து முஸ்லிம்களும் சகோதரர்கள் என்கிறான். ஆனால் இயற்கையில் முஸ்லிம்களின் இடம், இனம், மொழி என்பவை ஒரே மாதிரி இருப்பதற்கு எவ்வித வாய்ப்புகளும் இல்லை. இதனை Allah திருக்குர்ஆனில் கூறுகையில், மனிதர்களே, நீங்கள் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொள்ளும் பொருட்டு உங்களை சமூகங்களாகவும் கோத்திரங்களாகவும் அமைத்தோம். உண்மையில் உங்கள் இறைவனிடம் அதிக கண்ணியம் வாய்ந்தவர் உங்களில் அதிக இரையச்சம் கொண்டவர் தாம் என்கிறான். அதாவது இந்த இயற்கையான பிரிவுகள் வெறும் அடையாளங்கள் தான் என்கிறான். மேலும் ஹுனைன் போருக்கு பிறகு சஹாபாக்கள் மத்தியில் ஒரு பிரச்சனை உண்டானது. அப்போது முஹாஜிரின் சஹாபாக்கள் தங்களது நண்பர்களை ஓ முஹாஜிரின்களே என்றும், அன்சாரி சஹாபாக்கள் தங்களது நண்பர்களை ஓ அன்சாரிகளே என்றும், சப்தமாக அழைத்து கூப்பிட்டார்கள். இதை கேட்ட நபியவர்கள், என்ன இது, அறியாமை கால அழைப்பாக இருக்கிறதே, நான் உங்களுடன் இருக்கும் போதே நீங்கள் ஜாஹிலியா கால அழைப்புகளை பயன்படுத்துகிறீர்களா என்று மிகவும் கோபத்துடன் கேட்டார்கள். அதாவது எந்த இயற்கை பிரிவை Allah வெறும் அடையாளமாக ஆக்கியிருக்கிறானோ அதை இஸ்லாமிய சகோதரத்துவத்துக்கு முன் ஓங்க செய்யக்கூடாது என்பது இதில் இருந்து மிக தெளிவாக புரிகிறது. மேலும் நபியவர்கள் கூறினார்கள், அரபியல்லாதவனை விட அரபிக்கு எந்த மேன்மையும் இல்லை, அரபியல்லாதவனுக்கு அரபியை விட எந்த மேன்மையும் இல்லை. அதாவது மொழியின் மூலம் மேன்மை பேச முடியாது என்றார்கள். மேலும் நபியவர்கள் கூறினார்கள், ஒரு வெள்ளையனுக்கு ஒரு கருப்பினத்தவனை விடவோ, ஒரு கருப்பினத்தவனுக்கு ஒரு வெள்ளையனை விடவோ எந்த மேன்மையும் இல்லை. அதாவது இனம் அல்லது குலத்தின் அடிப்படையில் மேன்மை பேச முடியாது என்றார்கள். மேலும் நபியவர்கள் கூறினார்கள், மக்களே, நிச்சயமாக Allah உங்களிடமிருந்து ஜாஹிலியாவின் ஆணவத்தையும் முன்னோர்கள் மீதான அதன் பெருமையையும் நீக்கிவிட்டான். நரகின் எரிகொல்லிகளான தங்கள் மூதாதையர்களைப் பற்றி பெருமை பேசுவதை மக்கள் நிறுத்தட்டும். இல்லையெனில் அவர்கள் Allah விடம் மிகவும் அற்பமானவர்களாகி விடுவார்கள். இவற்றில் இருந்து முழுமையாக நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், இடம், இனம், மொழி என்பவை இயற்கையில் Allah ஏற்படுத்தியவைதான். ஆனால் ஒருவர் தன்னை Muslim என்று சொல்லிவிட்ட பிறகு இந்த பிரிவுகள் அனைத்தும் வெறும் அடையாளங்களாக மட்டுமே இருக்கும். மாறாக இந்த இயற்கை பிரிவுகளை வைத்துக்கொண்டு கோஷம் எழுப்பி முஸ்லிம்கள் என்ற சகோதரத்துவத்தை முறித்துவிட்டு இன, குல, மொழி அடிப்படையில் பிரிந்து தங்களுக்கென்ற ஒரு ஆட்சியையோ அல்லது ஆதிக்கத்தையோ நிலைநாட்ட முயற்சிப்பது Islam த்தில் மிக கடுமையாக சாடப்படும் அறியாமை கால ஜாஹிலியத்தான செயல்பாடாகும். அதாவது தேசிய எல்லை பிரிவுகள் மற்றும் இனப்பிரிவுகளின் அடிப்படையில் Saudi Arabia, Qatar, Oman, Bahrain, துருக்கி என்ற இது போன்ற அனைத்து Muslim நாடுகளும் Islam த்தின் அனைத்துலக Muslim சகோதரத்துவத்துக்கு எதிரான நபியவர்களால் கடுமையாக கண்டிக்கப்பட்ட Islam த்தில் நிந்திக்கப்பட்ட ஒரு பிரிவு முறை என்பதில் யாருக்கும் நியாயமான எவ்வித சந்தேகமும் உண்டாக வாய்ப்பில்லை. இதனை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? இதில் யாருக்கேனும் ஏதும் மாற்று கருத்துக்கள் இருக்கின்றனவா? இன்னும் 5 பிரிவுகள் பற்றி பார்க்க இருக்கிறது. இன்ஷா Allah அவற்றை மிக தெளிவாக அடுத்த காணொளிகளில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.